Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் சிக்கன் எடுத்தால் இது இப்படி தான் செஞ்சு கொடுக்கணும், அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களாம் செஞ்சு கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பரான chicken gravy recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த chicken gravy நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த chicken gravy பார்த்திங்கன்னா சூடான சாதம், நெய்ச்சோறு அதுக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, மூணு பீஸ் பட்டை, கொஞ்சம் கடல் பாசி. பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட். எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுது இதில் ஆட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் விழுது சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இப்போ இது கூட மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு பாருங்க வதக்கிட்டேன். இப்போ இது கூட வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸில் இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வதக்கி விட்டுருவோம். சிக்கனை பாருங்கள் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதை கூட நம்ம மசால் பொடிகளை சேர்த்திக்கலாம். மசால் பொடிகள் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்குவோம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றபடி, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன். மசால் பொடிகளை சேர்த்துட்டு சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசால் பொடிங்க கூட சேர்த்து சிக்கனை பாருங்கள் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் அந்த மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் நான் அதை பாயில் பண்ணிட்டேன். தக்காளி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா பார்த்திங்கன்னா வதங்கியிருக்கு.
இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடுவோம். ஏற்கனவே சிக்கன் வதக்க போது நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருந்தோம். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பத்து நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் இதை மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிட்டேன். இடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் கிளறி விட்டுருந்தேன். பாருங்கள், சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. நம்ம இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தல, வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துருக்காங்காட்டி அந்த திக்னஸே பாருங்கள் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருங்க. பெப்பர் தூளும் கொத்தமல்லி தழையிலையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் நான் அதை பாயில் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் எடுத்தால் இந்த போல் ஒரு டைம் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதே போல் செஞ்சு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இதை பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த chicken gravy பார்த்தீங்கன்னா சூடான சாதம், நெய்ச்சோறு இதுக்கெல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.